ஆண்களோட வாழ்க்கை பார்த்தீங்களான்னா இந்த மத்தளம் போல தான். எதுக்காக அந்த மத்தளம் போலன்னு சொல்றேன்னா, ஆண் வந்து ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. குடும்பத்தை, அம்மா அப்பாவை பார்க்கணும், பொண்டாட்டி குழந்தைங்களை பார்க்கணும். இப்போ அம்மா அப்பாவை ஏதோ ஒரு ஒருத்தன்னா அவங்கள பேலன்ஸ் பண்ணி சப்போர்ட் கொடுத்தோம்னா உடனே பொண்டாட்டி கிட்ட அந்த அடி வாங்க வேண்டியது இருக்கும். சரி, பொண்டாட்டிக்கு வருத்தப்படுறாங்களே, ஏமா இது மாதிரிலாம் பேசுறேன்னா அம்மா கிட்ட பொண்டாட்டி தாசன், பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றான்னு இந்த சைடு விழும். அப்போ குடும்பத்தை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு தெரியாத ஒரு ஆண் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுங்களா? ரெண்டு சைடும் மத்தள மாதிரி, இந்த சைடு சப்போர்ட் பண்ணா இந்த சைடு, அந்த சைடு அடி வாங்குறது, இந்த சைடு சப்போர்ட் பண்ணா அந்த சைடு. ஆனா அந்த ஆண்களோட வாழ்க்கை வந்து இவங்களுக்காக தான் வாழ்க்கை நடக்குது. எவ்வளோ வழியை தாண்டி வந்திருந்தாலும் அவங்க மகிழ்ச்சியா இருக்கணுன்றது தான். ஆனா ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. சொந்த குழந்தை, சொந்த வீட்டுக்காரனை அப்படித்தானே, நம்மளுக்காக தான் வாழ்றான்னு புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த மத்தளத்துல இருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். நன்றி.